ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் அல்பர்டாக்கு போயிருந்த நேரத்தில் ஒரு ஹோட்டல்லாம் இருந்தோம். அங்கே இருந்து ஒன்றரை மணித்தியாலன் travelling travel to the Banff என்ற இடம். இது அல்பர்டாவில் ஒரு பாப்புலரான பிளேஸ் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் மலை மலை குன்றுகள் எல்லாம் இருக்குது இந்த இடத்திலே. இந்த இடம் ஸோ பியூட்டிஃபுல், பார்க்க மிகவும் அழகான இது அழகான இடமா இருக்குது பாருங்க. போகிற நேரம் இப்போ போய் கொண்டிருக்குது வீடுகள், மக்களுடைய வீடுகள், விதம் விதமான வீடுகள், ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு அழகாக இருக்குது. இடையிடை மரங்கள் ஒவ்வொரு உங்களுக்கு தெரியும் தானே, கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ட்ரீஸ் தான் கூடுதலாக இந்த இடத்துல இருக்குது. பாருங்க இப்படியண்டு மலைகள், சின்ன சின்ன மலைகள் குன்றுகள் என்று அப்படியே அழகாக வந்து காரில் போகிற நேரம் அப்படியே வந்து கொண்டே இருக்கும். அந்த அழகை பார்க்க பார்க்க முடியாது. பொதுவாக கனடாவிலே இந்த இடத்தில் தான் அல்பர்டா கெல்கரிலான் இந்த இதுகள் இருக்குது. வேறு ஒரு இடமும் இப்படி மலை மலைகள் குன்றுகள் அப்படி இல்லை. மற்றது நாங்கள் போர்டில் போர்டில் ஹேங் பண்ணுற நேரத்தில் அந்த சீனரிஸ் எல்லாம் வருந்தாலே நாங்கள் இங்கே பாருங்கள், இந்த சீனரி மாதிரி நாங்கள் அதெல்லாம் பார்த்து பார்த்துருப்போம். ஆனால் இது இயற்கையாக கண்ணால் பார்க்கக்கூடியதாக அந்த மலை பிரதேசங்கள்லாம் பாருங்கள், மலை எப்படி இருக்குன்னு ஸோ பியூட்டிஃபுல். இந்த அழகை பார்த்து பார்த்து, அதுவும் நாங்கள் போன நேரம் ஒரு இதான நேரமாக இருந்தது. ஏர்லியாக போவோம்னு பார்த்தோம், ஏர்லியாக போக முடியவில்லை, கொஞ்சம் லேட்டாக தான் போய் போனோம். அந்த நேரத்திலே பாருங்க வந்து தண்ணீர் எல்லாம் ஒரு ப்ளூ கலரும் பார்க்க நல்ல ஒரு ஆசையாக இருக்கும். இது வந்து அந்த மலையை பாருங்க என்னண்டு இயற்கையாக கண்ணால் ஒரு குளிர்மையாக, கண்ணுக்கு ஒரு குளிர்மையாகத்தான் இருந்தது இந்த இடம். பார்க்க பார்க்க இன்னும் பார்க்க வேணும் போல இருந்தது. மழை வந்து குழப்பினபடியால் எங்களுக்கு இந்த இயற்கையை ரசிக்க முடியாமல் போய்விட்டது. இந்த பாருங்க, இந்த மலையில வந்து ஆக்களெல்லாம் ஹைக்கிங் போவாங்க. ரெண்டு கையிலையும் தடியை பிடிச்சு கொண்டு மலையில் ஏறுவார்கள். வேறு கூட வெள்ள ஒயிட் ஆக்கள் தான் இப்படியெல்லாம் போவாங்க, இந்த ஹைக்கிங் போவாங்க. அதுகளெல்லாம் என் மகளுக்கு போகிறதுக்கு விருப்பம், எனக்கு பயம் இது வழியெல்லாம் ஏறி நடந்து போகிறதுக்கு. பாருங்க இந்த மலைகள் அழகை பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்கு. அந்த மலைக்கு மேலே நிறைய மரங்கள் இருக்கு. கூடுதலாக அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி மரங்கள் மேலே ஒவ்வொரு மலையிலும் அப்படியே கிரீனியாகவும் மரங்கள் இருக்கு. பார்க்குற அழகு அழகா இருக்கு பார்க்க. எல்லாரும் இந்த நாங்கள் ஒரு இது ஒன்று டிராஃபிக்ல மாட்டுப்பட்டுட்டோம் இடையில். என் மகள் வந்து நல்ல இதை நல்லா இதில் கதைச்சிருக்கிறா. கொஞ்ச நேரத்தால் வரும் இடையில வந்து எப்படி நாங்கள் டிக்கெட் எடுத்தோம், டுவெண்ட்டி டூ டாலர்ஸுக்கு எடுத்து தான் உள்ளுக்கு என்டர் பண்ண வந்து பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ கார்களெல்லாம் நிறைய லைனப்பாக இருக்குது வந்து. இதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸு கிட்ட நின்று அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு பார்க்கிங் டிக்கெட் கிடைக்கிது. பார்க்கிங் என்று எந்த பண்ணுற டிக்கெட்.
எல்லாரும், இது Emily Vino. நாங்க இப்போ பார்க்கிங் எடுத்துட்டோம். பாஸ் இங்க விண்ட்ஷீல்டில் போட்டு இருக்கலாம். இப்போ நாங்க கவனமா வெயிட் பண்ணி கொண்டு இருக்கலாம் இது பார்க்கிங் எக்ஸிட் பண்ணதுக்கு, இப்போ பேன்ஃபுக்கு போறதுக்கு.
Okay, baby Vino.
வணக்கம் அன்பில் மக்களே, நாங்கள் இப்போ பேன்ஃபுக்கு டிரைவ் பண்ண போறோம். இப்போ செவன்டீன் மினிட்ஸால சேருவோம். இந்த விண்ட்ஷீல்டில் பார்க்கிங் பாஸ் போட்டுருக்கிறோம், டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் அ டே. அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு இங்கே இருக்கலாம். ஒன்லி டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் ஃபேமிலிக்கு. இங்கே பாருங்க, வடிவான ட்ரீஸ் எல்லாம் இருக்கு. நல்ல வடிவான ட்ரீ எல்லாம். அப்பா, நல்ல அழகா இருக்கு. இப்படியான ட்ரீ நான் நெவர் காணே இல்லை. இங்க மலர் எல்லாம் பாருங்க. ஐயோ கடவுளே, இந்த ஸ்ரீலங்காலே இப்படி காணே இல்லை அந்த மகளை. பாருங்க, எல்லா வடிவ வடிவ பாருங்க. நல்ல வியூ. நான் நாளைக்கு மண்டே போட்டா நான் நான் சரியா ஹாப்பியா இருப்பேன். இது மாதிரி இப்படி ஒன்று பிளேஸ் கண்டது. ஆக்கள் நல்ல வடிவான சீனரி. அப்பா அப்பா, பாருங்க, எல்லா ட்ரீஸ் எல்லாம் நல்ல வடிவா இருக்குது. யாரோ கவனமா டிரைவ் பண்ணு. பாருங்க, எல்லாம் மவுண்டன்ஸ் எல்லாம் வடிவா இருக்குது. சரி, வடிவா அழகா இருக்குது. நல்லா அழகா மவுண்டன்ஸ் எல்லாம் பாருங்க, வடிவான வியூ இருக்கு. இங்க எல்லாம் இந்த மலை, நல்ல மலை இருக்கு. வடிவான வடிவான மலை. நான் அப்படி எல்லாம் நான் கவனிக்க இப்படி ஒரு மலை பார்க்க வேணும். இப்ப பார்த்துட்டு இருக்கிறேன். நல்ல பெரிய மலை.
இப்போ ஆல்மோஸ்ட் செவன்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்கு பேன்ஃபுக்கு இருக்கிறதுக்கு. இந்த ஏரியா நாங்கள் இருக்கிறோம் கேன்மோர். கேன்மோர் கிட்ட தான் இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் டிரைவ் பண்ணோம், அங்கே அந்த ஏரியால சேருவோம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் இப்போ பேன்ஃபில் இருக்கிறோம். பாருங்க, வடிவான டவுனாக இருக்கு. இப்போ நாங்கள் பார்க்கிங் போய் பார்க்க போகிறோம். பார்க்கிங்க்கு போய் இருக்க நேரம் நாங்கள் வந்து விசிட்டர் சென்டருக்கு பார்க்க போகிறோம். என்ன விசிட்டர் ஏரியாவில் இருக்குது கொஞ்சம் போய் பார்ப்போம். ட்ரை பண்ணலாம். பார்க்கிங் ஸ்பாட் இருக்கும். கடவுளே, ப்ளீஸ் ப்ளீஸ், அந்த பார்க்கிங் ஸ்பாட் கண்டுபிடிக்க வேணும். ஐயோ கடவுள், இங்கே இருக்கு, அடியே இல்லை இருக்கு கண்டு. இப்போ நாங்கள் பேன்ஃப் இன்ஃபர்மேஷன் விசிட்டர் சென்டருக்கு தான் நாங்கள் போக போகிறோம். பாருங்க, இன்ஃபர்மேஷன்.
ஹலோ மக்களே, நாங்கள் இப்பொழுது நடந்து கொண்டு இன்ஃபர்மேஷன் சென்டருக்கு போகிறோம். போய் அங்கே போய் போய் மேப்பை வாங்கி நாங்கள் எப்படி என்ன மாதிரி அந்த இடங்களுக்கு போய் என்ன மாதிரி பார்க்கலாம்ன்றதுக்காக அந்த மெப்பை எடுக்கிறதுக்காக இப்போ அந்த அந்த வழியிலே நடந்து கொண்டு போகிறோம். க்ராஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். பாருங்க, ஒவ்வொரு ஒரு சென்டர்கள், சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள் எல்லாம், வார டூரிஸ்ட் எல்லாம் என்ன எல்லாம் வாங்கி பாருங்க. ஒரு ப்ளூவாக இருக்குது, தண்ணி எல்லாம் சரியான பிரைட்டான ப்ளூவாக இருக்கும். பார்க்க ஆசையாக இருக்கும். மலைக்கு கீழே பார்த்தோன்னே அப்படியே அந்த தண்ணீர் ப்ளூ கட்டி. நாங்கள் நெவர் சி கடற்கரையில் போனோம்னா கடல் ஒரு வித்தியாசமான ப்ளூ, இது ரியல் ப்ளூ. பாருங்க அந்த ப்ளூவை. இப்போ ஒரு க்ளவுடியாக இருக்குது. அந்த நாங்கள் போன நாள் மழை நாள் போல தான் இருந்தது. மழை இல்லைன்னு தான் சொன்னவங்கள். இதை பார்த்து வெதர் ரிப்போர்ட்டை பார்த்து தான் போன நாங்கள். அப்படி இருந்தும் அன்றைக்கு மழையும் கொஞ்சம் கிளவுடியுமா இருந்தது. பார்க்க இருள் மயமாக இருந்தது. அந்த மலை எல்லாம் சில இடங்களில் இடங்களில் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. பாருங்கோ மக்களே, இந்த இடத்துல நாங்கள் பா காரை ஒரு பக்கத்தில் பார்க் பண்ணிட்டு அப்படியே நடந்து கொண்டு போனோம். அந்த இடத்திலே ஒரு பொன் மாதிரி இருந்தது, ஒரு பாலமும் இருந்தது அந்த இடத்துல. அந்த இடத்துல இடது பக்க பக்கம் நிறைய ஆட்கள் வந்து கேம்பிங் மாதிரி செய்தாங்க. கேம்பிங் கொண்டு டென்ட் எல்லாம் கொண்டு வந்து கட்டி அதில் இருந்து கொண்டு போன இருந்தார்கள். ஆனாலும் இந்த மழை வந்தபடியாக அவர்கள் டென்ட் எல்லாம் அப்படியே எடுத்துக்கொண்டு மீண்டும் திரும்பவும் அவங்களோட கார் வழியை ஏறி கொண்டு போகிறாங்க. இது இந்த ஏரியாவில் உள்ள இன்ஃபர்மேஷன்கள். இந்த இதில் எப்படி இருக்குன்னு சொல்லி அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது அந்த மேப்பில் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. மக்களே பாருங்க, ஒரு சின்ன ஒரு பொன் மாதிரி. சிலர் வந்து நீந்தி விளையாடி இந்த இதுகள்லாம் போட்டிலெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள்.
இப்படி நடக்க போறீங்க அதுல?
இது அவ்வளோ ப்ளூ இல்லை, சில இடங்களில் தனி நல்ல டார்க் ப்ளூவாக இருந்தது.
இது விட மாட்டேங்குது ஒன்று இது.
பாருங்க இடத்த அப்படின்ட்டு. ஒரு பிரிட்ஜ், ஒரு குட்டி பிரிட்ஜ் ஒன்று இருந்தது. பிரிட்ஜ் பாலம், குட்டி பாலம் உண்டு. மழையும் பெய்து கொண்டு இருக்கு.
காகம் கா காகம் பார்க்குறீங்க.
பாருங்க இவ்வளோ அழகா இந்த க்ரீனியாக இருக்கிற மரங்கள் நல்ல அழகாக கொடுக்குது இந்த இடத்துல.
அல்பர்டாவில் காகம் கருப்பு காகமும் வெள்ளை காகமும் சேர்ந்த மாதிரி காகம் இங்க இந்த இருக்கு பாருங்க.
பாருங்க பாருங்கோ, அங்கால பக்கம் பாருங்கோ, மற்ற சைடுலெல்லாம் எல்லா இடமும் கூட இந்த இந்த ட்ரீஸ் தான் எல்லா இடத்துலையும் இப்படியே இருந்தது.
கருப்பு காகம், கருப்பும் வெள்ளையிலையும் காகம் இருக்கு.
நீங்களும் ஒரு நாளைக்கு போய் இந்த இடங்களை பார்த்து ரசிக்கலாம். எங்கே இருந்தாலும் இந்த அல்பர்டாவில் பான் என்று சொன்னால் ஒரு பாப்புலர் பிளேஸ், அந்த இடத்துக்கு போய் என்ஜாய் பண்ணுங்கோ. நாங்கள் மீண்டும் இதை பார்த்து விட்டு திரும்பி எங்கள் பார்க் பண்ணுற கார் இடைக்கு வருகிறோம். பாருங்கள் மலையை பாருங்கள் என்ன மாதிரி இருக்குண்டு. ஒரு கூரான மலையாக இருக்குது வந்து. நாங்கள் மூவிகளில் பார்ப்போம் இப்படியான மலைகளை பாருங்கள். கூடுதலாக மூவிலையும் பார்ப்போம் இப்படி மலை. பாருங்கள் சின்ன சின்ன இதுகளோ கட் மாதிரி இருக்குது. ஓகே மக்களே, thank you for வாட்சிங் எவ்ரி ஒன். என்ஜாய் பண்ணுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோடய சேனலை வந்து. இன்னும் அழகான இடங்களை நான் காட்டுவேன். பாருங்க பாருங்க, இந்த இந்த சைடில் காரில் போகும்போது இவ்வளவு இங்கே கூடுதலாக வந்து கல்லுகள் கல்லுகள் ரோட்டெல்லாம் பெரிய பெரிய கல்லுகள் தான் இருக்கும். அதோட வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி கல்லுகள் நாங்கள் காரில் போனோம், காரை வந்து காயப்படுத்தும், சின்ன சின்ன காயமாக இருக்கும். நாங்கள் ரெண்டுக்கு எடுத்த காரில் வந்து நிறைய காயங்கள். நாங்கள் பயந்துட்டு என்ன நடந்தது உண்டு, அது அப்படித்தானோ. அங்கே வந்து கெல்கரியில் வந்து இப்படி கார் போகிற நேரம் கல்லுகள் வந்து அடித்து கொண்டு போகுமா. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஒரு மார்க்குகள் இருக்குது. இங்கே பாருங்கள் ப்ளூ வாட்டர் எப்படிண்டு பெரிய கல்லுகள் சின்ன கல்லுகள் எங்கே போனாலும் கல் மயமாக தான் இருக்கும். வந்து நான் நினைக்கிறேன் மலையிலேருந்து வர கல்லுகளாகும், உடைஞ்சி துண்டு துண்டாக வர கல்லுகள் எல்லா இடமும் கல்லுகள் தான் வந்து. அந்த மாதிரி ட்ரீஸ் எல்லாம் நல்ல பெரிய பெரிய இந்த கிறிஸ்மஸ் ட்ரீகள் வந்து.
வந்து எங்களை குழப்பினபடியினால நாங்கள் அழ பெரிய இதாக பார்க்கையில் ஒரு அளவாக பார்த்து விட்டோம். இப்போ மீண்டும் நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு திரும்பி கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம் மக்களே. இன்னும் ஒருக்கா நாங்கள் திருப்பி மீண்டும் இந்த இடத்துக்கு போய் அழகாக நல்ல வெதரிலே எல்லாத்தையும் பார்த்து ரசிக்க வேணும் போலிருக்கு. பெரும்பாலும் இன்னொருக்கா இந்த இடத்துக்கு போவோம். நீங்களும் இந்த இடத்துக்கு போய் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் இந்த இடத்த பார்த்து போ, பிளெயினில் போக, ஓ பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், எப்படியோ போய் பாருங்கோ. லைஃபிலே மறக்க இயலாது. இந்த ப்ளூ தண்ணியை பாருங்கள், என்ன மாதிரி போட் போகுதோ, ஆக்கள் சின்ன குட்டி குட்டி ஷிப்புகளில் போவாங்க. Bye bye, thank you for வாட்சிங் எவ்ரி ஒன்.